வணக்கம். குருபெயர்ச்சி அதிசார பலன்கள் வந்துட்டு இப்போ ரிஷபராசிக்கு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 17.1.2017 10.3.2017 வரைக்கும் ராசிநாதனான சுக்கிரனோட வீட்டிற்கு குரு பகவான் அதிசாரமாக வர்றதுனால வாய்ப்புகளை தவறவிட்ட நீங்கள் இப்போது சந்தர்ப்பங்களை நல்ல முறையில் பயன்படுத்துவீங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு சனி பார்வையால் பல இன்னல்களை அனுபவிச்சிருந்தாலும் இப்போ அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. பொருளாதார பிரச்சனைகள் தீர்ந்து அடிப்படை வசதிகள் பெருகும். பிள்ளைகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உதவி செய்வாங்க. சொந்த பந்தங்களின் குடும்ப விஷயங்களில் பட்டும் படாமலும் இருக்கிறது ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறவங்க சொந்த ஊருக்கு திரும்ப வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். பெண்கள் விலை உயர்ந்த வைர நவரத்தின ஆபரணங்கள் வாங்கும் யோகம் இருக்குது. எதிர்பார்த்தபடி நல்ல குடும்பத்திலிருந்து படித்த பெண் வந்து உங்களுக்கு மருமகளாக வருவார். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் வரலாம். மறைமுக நெருக்கடிகளுக்கும் இடம் உண்டு. மனைவி வகையில் சொத்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் லாபகரமாக இருக்கும். கையில் காசு பணம் புரளும். கான்ட்ராக்ட் டெண்டர் விஷயங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. நண்பர்களால் சில வருத்தங்கள், வீண் செலவுகளுக்கு இடம் இருக்குது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை லட்சுமி நரசிம்மருக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுறது ரொம்ப நல்லது. உடல் ஊனமுற்றவங்களுக்கு ஆடை தானம் தரலாம். Thank you.